மத்திய உள்துறை அமைச்சர் amitsha இன்று tamilnadu வருகை தருகிறார். தமிழகத்தில் அரசியல் தலைவர்களை சிலரை சந்திப்பதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் மத்திய அமைச்சர்கள் தமிழகம் வருவது ஆளும் கட்சியான திமுகவுக்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. C N N news eighteen ஊடகத்திற்கு பேட்டியளித்த மத்திய அமைச்சர் amitsha, தமிழகத்தில் திமுக அரசு ஏராளமான ஊழலை செய்திருக்கிறது. இந்த ஊழலை மறைப்பதற்காகவே தொகுதி மறுசீரமைப்பை பிரச்சனையாக திமுக கையில் எடுத்திருக்கிறது. புரோடேட்டா அடிப்படையில் தொகுதிகள் தக்க வைக்கப்படுவதால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. தென்னிந்திய மக்களுக்கு பாஜக ஒருபோதும் அநீதி இழைக்காது என்று உறுதியாக கூறுகிறேன். இந்த விவகாரத்தை தென் மாநில அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தொகுதி மறுவரையறை விவகாரம் பூதாகரமாக வெடிக்க முக்கிய காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான். என்ன இருந்தாலும் அடுத்த தேர்தலில் பாஜக கூட்டணி தமிழகத்தில் நிச்சயம் வெற்றி பெறும். இது ஒரு புறம் எனில், மறுபுறம் மொழி பிரச்சனை தீவிரமாக இருக்கிறது. நான் இந்தி பேசுவதாக எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்படுகிறேன். மத்திய அரசு அனைத்து மொழிகளையும் ஒன்றாகத்தான் பார்க்கிறது. இந்தியை மட்டும் ஊக்குவிப்பதாக சொல்வது தவறு. திமுகவில் ஒரு தலைவர் இருக்கிறார். அவருக்கு தமிழில் கையெழுத்து கூட போட தெரியாது. கடந்த வாரம் நாடாளுமன்றத்தில் இது பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் ராகுல் காந்தி மௌனமாக இருந்தார். வயநாடு எம்பி பிரியங்கா காந்தி அவைக்கே வரவில்லை, வாக்களிக்கவில்லை. உண்மையில் இவர்களுக்கு வக்பு சட்ட திருத்தம் பிரச்சனை எனில் வாயை திறக்காதது ஏன் என கேள்வி எழுப்பியிருந்தார். ஏற்கனவே மத்திய அரசுக்கு எழுதும் கடிதங்கள் ஆங்கிலத்தில் இடம்பெற்றிருக்கும். தமிழ்நாட்டில் உள்ள தலைவர்களின் கையெழுத்து கூட ஆங்கிலத்தில் உள்ளது. தலைவர்களின் கையெழுத்து தமிழில் இருக்கக்கூடாதா என பிரதமர் கேள்வி எழுப்பியிருந்தார். இப்போது அமித்ஷாவும் அதே கேள்வியை எழுப்பியதால் தமிழகத்தில் இருமொழிக் கொள்கை என்றும் தமிழ் மொழியை உயிரை கொடுத்தாவது காப்பாற்றுவோம் என கூறுபவர்களின் லட்சணம் இவ்வளவுதான். கையெழுத்து போடுவதில் கூட தமிழ் இல்லை. குடும்பத்தில் உள்ளவர்களின் பெயர்கள் எல்லாம் சமஸ்கிருதத்தில் வைத்துக் கொண்டு இங்கே தமிழ் நாடகம் போடும் பித்தலாட்டம் எடுபடாது என அரசியல் விமர்சகரின் கருத்தாக உள்ளது. இந்த நிலையில் தமிழகத்திற்கு இரண்டு நாட்கள் பயணமாக வரும் amitsha திமுக குறித்த ஊழலும் இருமொழி கொள்கை நாடகத்தையும் நிச்சயம் அம்பலப்படுத்துவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாக தகவல் அறிவாலயம் சென்றதால் இதுவரை தமிழக பாஜக தலைவர்கள் மட்டுமே விமர்சனம் வைத்து வந்தனர். இப்போது மத்திய அமைச்சர்கள் எல்லாம் நமது மீது விமர்சனம் வைப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அடுத்து என்ன சம்பவத்தை கையில் எடுக்கலாம் என திட்டம் போட்டு வருவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.